எப்போவும் ஒம்பது மணிக்கு மேலே முழிக்கிற எனக்கும் ஹர்லினுக்கும் இன்றைக்கி சீக்கிரமே முழிப்பு வந்துடுச்சு. அது என்னன்னு தெரியல, ஃபங்க்ஷன் ஏதாவது இருந்தால் மட்டும்தான் எழுந்திருக்கவே நம்ம உடம்பு சப்போர்ட் பண்ணுது. மார்னிங் சூரிய வெளிச்சத்தை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. இன்றைக்கி நடக்கிற ஃபங்க்ஷனோட சீஃப் கெஸ்ட்டே இப்போ தான் முழிச்சு கண்ணை தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு ஆயில் மசாஜெல்லாம் பண்ணி கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அவளுக்கு ஏற்ற சின்ன டப்பில் ஃப்ளவர்லாம் போட்டு அழகாக குளிக்க வச்சாச்சு. குளிக்க வைக்கும் போது தான் நோட் பண்ணேன், இந்த அழகிய கூந்தல் இன்றைக்கி காணாமல் போக போகுதுன்னு சொல்லிட்டு. நான் இப்படி என்னோட ஹர்லினை வீட்டில் ரெடி பண்ணிட்டு இருந்த நேரத்தில் என்னோட ஹஸ்பண்ட் சர்ச்சில் ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சமையலுக்கு ஆட்கள் எல்லாரும் வந்ததும் அதெல்லாம் கவனிக்கிறதும் ஃபுல்லாக வெளி வேலையாக பிஸியாக இருந்தாங்க. இதுதான் என்னோட ஹஸ்பண்ட் ஊரோட சர்ச்சு. இங்கே வச்சு தான் ஹர்லினுக்கு முடி எடுத்து காது குத்த போகிறோம். சமையல் வேலையெல்லாம் சர்ச்சில் ஸ்பீடாக நடக்க ஆரம்பிச்சாச்சு. எங்கள் வீட்டில் இருந்து அப்பா, அம்மா, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, தாத்தா, தம்பி, தங்கச்சின்னு எல்லாருமே வந்துட்டாங்க. வந்தவங்க எல்லாரையும் கவனிச்சுட்டு நானும் ரெடியாக போயிட்டேன். எங்கள் ஊருக்கு போனாதான் இந்த சாரீ ஜுவல்லுக்கு வேலையே வருது. நானும் ரெடி ஆனதும் எல்லாரும் சர்ச்சுக்கு போக கிளம்பியாச்சு. ஹர்லின் எல்லாரையும் ஒன்றா பார்த்துட்டு செம ஹாப்பியாக எல்லாருக்கிட்டையுமே விளையாடிட்டு இருந்தா. தாத்தா, கொள்ளு தாத்தான்னு எல்லாருமே ஒரே நேரத்தில் பார்த்தாச்சு. இந்த வீடியோ மூலமாக ஹர்லின் லைஃப் லாங் இது ஒரு நல்ல மெமரியாகவும் இருக்கும். ஹர்லின் குளிச்சதுமே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டா. இப்போ தான் முழிச்சா. நல்லா விளையாட்டு மூடில் இருந்ததுனால நல்ல நேரம் ஆரம்பிச்சதும் எல்லாருமே வீட்டிலேருந்து சர்ச்சுக்கு நடராஜா சர்வீஸ் மூலமாக கிளம்பி போயாச்சு. சர்ச்சில் ப்ரேயெல்லாம் பண்ணிவிட்டு மொட்டை போடுற ப்ராசஸ்லேயும் ஹர்லினை உட்கார வச்சாச்சு. மாமா மடிக்கு என்னோடய தம்பியை தான் உட்கார வச்சுருந்தோம். பாப்பா கையில் டைவர்ட்டுக்கு சில பொருளை கொடுத்துட்டே தான் இருந்தோம். ஸ்டார்டிங் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தா. பாதி மொட்டை போடுற வரைக்குமே அவள் பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் சினுங்க ஆரம்பிச்சு பல போராட்டங்களுக்கு அப்புறம் ஒரு வழியாக மொட்டையை போட்டு முடிச்சிட்டாங்க. குளிப்பாட்டி சந்தனம் தடவுனதுக்கு அப்புறம் தான் பாப்பா கொஞ்சம் நார்மலானா. இருந்தாலும் எல்லார் மேலேயும் செம கோவத்தில் இருந்தா. என்னை தவிர யாருக்கிட்டையுமே போக மாட்டேன்னு சொல்லிட்டா. இனிதான் அடுத்த டாஸ்க்கு காது குத்துறது. ஆரம்பமே அமர்க்களமாக இருந்துச்சு. காது குத்துறதுக்குள்ளே ஹர்லினா எல்லாரும் சேர்ந்து ஒரு வழி பண்ணிட்டோம். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பாப்பா சிரிப்பே காணோம். ஒவ்வொருத்தரும் கையை பிடி, காலை பிடி, தலையை ஆட்டாமல் பிடிங்கன்னு அவளை படுத்தின பாட்டுக்கு எல்லாரையும் பார்த்து பார்த்து முறைச்சிக்கிட்டே தான் இருந்தா. ஹர்லினா பிளஸ்ஸிங்கெல்லாம் பண்ணிட்டு சித்தி, அத்தை, மாமாலாம் ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு போனாங்க. அதை முடிச்சுட்டு மாஸ் அட்டன் பண்ண எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஹர்லின் அழுதுகிட்டே இருந்ததுனால நான் சர்ச்சுக்கு வெளியவே சுற்றிட்டு இருந்தேன். டயர்டாக பாப்பா இருந்ததுனால கொஞ்ச நேரத்துலேயே தூங்கிட்டா. தூங்கி முழிச்சதுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு நார்மலாக இருந்தா. நம்ம குழந்தைகளோட ஃபேஸில் ரியாக்ஷன் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட ரியாக்ஷனுமே இருக்குது.
பந்தி ஏற்பாடு எல்லாமே அழகாக என்னோடய ஹஸ்பண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக அவங்க அண்ணா, தம்பி, ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருமே கூட இருந்ததுனால ரிலாக்ஸாகவே ஒவ்வொரு வேலையும் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாரும் மன நிறைவாக சாப்பிட்டுட்டு ஹர்லினா பிளெஸ்ஸிங்லாம் பண்ணிட்டு போனாங்க. ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடிஞ்சுது. வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே வேகமாக காற்றெல்லாம் நல்லா அடிச்சுக்கிட்டு நல்லா மழை பெஞ்சுது. ஹர்லின் ஃபஸ்ட் டைமாக மழையை தொட்டு பார்த்து விளையாடிட்டு இருந்தா, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. கடவுளோட ஆசீர்வாதத்தோடையும் ஃபேமிலியோட சப்போர்ட்டோடையும் எல்லாமே அழகாக முடிஞ்சுது.
பிரேக்கெல்லாம் ட்ரை பண்ணாப்புல.